அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடிப்பெருக்கு வந்து இருக்குங்க. அதாவது ஆடி 18 வந்து இருக்குது. எல்லா ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா இது விமரிசையாக வந்து கொண்டாடுவாங்க. ஆடி மாதத்தின் 30 நாட்களுமே விசேஷம் வாய்ந்ததுனாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ஆடி 18 வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய தாலி சரடை வந்து புதுசாக வந்து மாற்றி கட்டிக்குவாங்க. ஏன்னா இந்த நாளில் மாற்றி கட்டும்போது அது வந்து நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. நீங்கள் இந்த நாளில் கயிறு மாற்றிக்கிற மாதிரி இருந்தது அப்படிங்கும்போது நான் சொல்கின்ற முறையில் சொல்கிற நேரத்தில் வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு வந்துட்டு சந்தேகம் வரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் தாலி கயிறு மாற்றிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் சாதாரணமாக வந்துட்டு நம்ம தாலி கயிறு வந்து மாற்ற மாட்டோங்க. திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த 3 நாட்களில் தான் மாற்றுவோம். ஆனால் இந்த ஆடி 18 வர்றது ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இந்த நாளில் நம்ம தாராளமாக வந்து மாற்றலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நவமி திதி இருக்குதுங்களே, நவமி திதியில் மாற்றிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரும். இப்போ நவமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் 9:45 வரைக்கும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் இதை ஒன்றும் பெருசாக வந்து எடுத்துக்க தேவையில்லை. அடுத்ததாக இந்த நாளில் நம்ம எந்த நேரத்தில் மாற்றிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ காலையில் 7:45 8:45 வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் வந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த நேரத்தில் வந்துட்டு தாலி கயிறை மாற்றி கட்டிக்கோங்க. அந்த நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் காலையில் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கிற டைமை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக காலையில் 11 மணியிலிருந்து 12 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். 12 மணிக்கு மேலே வந்து தாலி கயிறை மாற்றி கட்டுறது அப்படிங்கிறது வந்து வேண்டாம். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த 3 நேரத்துக்குள்ளார ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு முறை வந்து உங்களுக்கு நேரத்தை ஞாபகப்படுத்திடுறேன். காலையில் 7:45லேருந்து 8:45 இது ஒரு டைமு. அடுத்தது காலையில் 8 மணியிலிருந்து 9 மணி. அடுத்தது காலையில் 11 மணியிலிருந்து 12 மணி.
இப்போ இந்த 3 நேரங்களில் நீங்கள் வந்து பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா கோவிலில் கூட உட்காந்துக்கலாம். கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் தாலி கயிறு உருக்களெல்லாம் கோர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடியே வந்துட்டு இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்துட்டு நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ரிலாக்ஸாக வந்து உட்காந்து உங்களுடைய புது தாலி கயிறில் வந்துட்டு இந்த உருக்களை வந்துட்டு நீங்கள் கோர்த்துக்கோங்க. உங்களுக்கு துணையாக வந்து உங்களுடைய அம்மா அல்லது மாமியார் வந்து இருக்கலாம். மற்ற பெண்கள் முன்னாடி வந்துட்டு நீங்கள் இதை மாற்றுறது அப்படிங்கிறது நல்லதில்லை. ஏன்னா ஒவ்வொருகளுடைய கண் பார்வையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். அதனால் நம்ம வந்து தாய் மற்றும் மாமியார் இவங்க 2 பேர்த்த தவிர வேறு யாரையும் பக்கத்தில் வச்சுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ கோவிலில் மற்றவங்களும் பார்ப்பாங்களே அப்படிங்கும்போது கோவில் வந்து இது போல் சாங்கியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதனால் கோவில்னால் 4 பேர் வரப்போக தான் இருப்பாங்க. நீங்கள் அப்போ அதெல்லாம் ஒன்றும் பெருசாக வந்து எடுத்துக்க வேண்டாம். அம்மனை நீங்கள் கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துட்டு கூட நீங்கள் இதை மாற்றிக்கலாம். பழைய தாலி கயிறு பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மண்ணை போட்டு மூடி வைப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஓடுகின்ற தண்ணீரில் வந்துட்டு விட்டுருவாங்க. உங்கள் ஊரில் ஆறு குளம்லாம் இருக்குதுங்கும்போது நீங்கள் பழைய தாலி கயிறை இது போல் தண்ணீரில் கூட விடலாம். இல்லைன்னா கோவில் வளாகத்திலேயே மரமெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மரத்து மேலே கூட நீங்கள் இதை வந்துட்டு தூக்கி வீசிடலாம். உங்கள் கணவர் அன்றைக்கி வீட்டில் தான் இருக்கிறாரு அப்படிங்கும்போது அவர் கையால் நீங்கள் இந்த தாலி சரடை கட்டிக்கிறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி வந்துட்டு முயற்சி பண்ணுங்கள். இப்போ ஒரு சில சகோதரிகளுக்கு வந்து சந்தேகம் வரும், நான் வந்து அந்த டைமில் பீரியட்ஸாக இருப்பேனே, நான் மாற்றிக்கலாமா மாற்றிக்க கூடாதா அப்படின்ட்டு. இப்போ வந்து சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு பூஜை அறையில் உட்காந்து நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்து கிழக்கு திசை பார்த்த மாதிரி தாராளமாக வந்துட்டு மாற்றிக்கலாம். இன்னும் சொல்லணுன்னா இந்த ஆடி 18 அன்னைக்கெல்லாம் நம்ம பெருசாக எந்த ஒரு தோஷங்களும் பார்க்க தேவையில்லை. ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, நவமியாக இருக்குது அப்படின்ட்டுலாம் நீங்கள் எதையுமே வந்து பார்க்க தேவையில்லை. எதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்துட்டு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் புதுசாக மாற்றிக்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்களால் இந்த ஆடி 18 ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது வரலட்சுமி நோன்பு வந்து நமக்கு வர இருக்குது இல்லையா, அப்போ கூட நீங்கள் வந்துட்டு மாற்றிக்கலாம், கவலைப்படாதீங்க. இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.